வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. கிருஷ்ணகிரியில் 450 ஆண்டு புகழ்பெற்ற சங்கல் தோப்பு தர்காவில் உண்டியல் காணிக்கை திறப்பு. விரிவான செய்திகள். கிருஷ்ணகிரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே 450 ஆண்டுகள் புகழ்பெற்ற பழமை வாய்ந்த சங்கல் தோப்பு தர்கா அமைந்துள்ளது. இந்த தர்காவுக்கு கர்நாடகா, ஆந்திரா, தமிழகம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆண்டுதோறும் சந்தனக்கூடு திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான இஸ்லாமிய மக்கள் வருகை தந்து சிறப்பு தொழுகை நடத்தி வருகின்றனர். மேலும் சிறப்பு வாய்ந்த இந்த தர்காவில் நிர்வாகிகள் நியமனம் செய்வதிலும் உண்டியல் பிரிப்பதிலும் நீண்ட ஆண்டு காலமாக பிரச்சனை நிலவி வருகிறது. இந்நிலையில் வைக் வாரியம் கடந்த 2016ஆம் ஆண்டிற்கு பிறகு நிர்வாகிகள் யாரையும் நியமிக்கவில்லை. இதனால் கடந்த 8 ஆண்டுகளாக உண்டியல் காணிக்கை திறக்கப்படாமல் இருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு வைக் வாரியம் சங்கல் தோப்பு தர்காவுக்கு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். இதையடுத்து கிருஷ்ணகிரி கிழக்கு அனைத்து ஜமாத் தலைவர் SK நவாப் தலைமையிலும், புதுப்பேட்டை ஜமாத் தலைவர் கௌசரிப், பழையப்பேட்டை ஜமாத் தலைவர் ஜாவித் மற்றும் அசாம் ஆகியோர் முன்னிலையில் இன்று உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி துவங்கியது. அதனைத் தொடர்ந்து வைக் வாரிய அலுவலர்கள் முன்னிலையில் போலீசார் பாதுகாப்புடன் வீடியோ பதிவு மூலம் தர்காவில் உள்ள 3 உண்டியல்கள் எடுத்து வரப்பட்டு காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. கடந்த 8 ஆண்டுகளாக உண்டியல் காணிக்கை திறக்கப்படாததால் சுமார் 20 லட்சம் வரையில் உண்டியல் காணிக்கை இருக்கலாம் என கூறப்படுகிறது.